Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேதவினாவிடை மத்தேயு பனிரெண்டு. இயேசு எப்போது பயிர் வழியே நடந்து போனார்? ஓய்வு நாளில். இயேசு பயிர் வழியே நடந்து போகையில் பசியாயிருந்தது யார்? அவருடைய சீஷர்கள். இயேசுவின் சீஷர்கள் என்ன செய்தனர்? கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினார்கள். இயேசுவின் சீஷர்கள் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினதை கண்டது யார்? பரிசேயர். பரிசேயர் இயேசுவிடம் சீஷர்கள் என்ன செய்ததாக கூறினார்கள்? சீஷர்கள் ஓய்வு நாளில் செய்யத்தகாததை செய்கிறார்களே என்றனர். இயேசு பரிசேயரிடம் எதை வாசிக்கவில்லையா என்று கேட்டார். தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா என்று கேட்டார். யார் ஓய்வு நாளில் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து தேவ சமூகத்து அப்பங்களை புசித்தது? தாவீதும் அவனோடு இருந்தவர்களும். தேவ சமூகத்து அப்பங்களை யார் மாத்திரமே புசிக்கத்தகும்? ஆசாரியர். ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறவர்கள் யார்? ஆசாரியர்கள். இயேசு தன்னை எதிலும் பெரியவர் என்று குறிப்பிட்டார்? தேவாலயத்திலும். எதன் கருத்தை நீங்கள் அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள் என்றார் இயேசு. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து. ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறவர் யார்? மனுஷகுமாரன். இயேசு பரிசேயர்களிடம் பேசிவிட்டு அவ்விடம் விட்டு போய் எங்கு பிரவேசித்தார்? அவர்களுடைய ஜெப ஆலயத்தில். அவர்களுடைய ஜெப ஆலயத்தில் எப்படிப்பட்ட மனுஷன் இருந்தான்? சூம்பின கையையுடைய மனுஷன். ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று இயேசுவிடம் கேட்டது யார்? பரிசேயர். பரிசேயர் இயேசுவிடம் ஏன் ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சாட்டும்படிக்கு. இயேசு பரிசேயரிடம் என்ன கேட்டார்? உங்களில் எந்த மனுஷனாகிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளில் குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ என்று கேட்டார்.
ஆட்டை பார்க்கிலும் விசேஷித்திருக்கிறது யார் என்றார் இயேசு? மனுஷனானவன். எந்த நாளில் நன்மை செய்வது நியாயந்தான் என்றார் இயேசு? ஓய்வு நாளில். இயேசு சூம்பின கையையுடைய மனுஷனை நோக்கி என்ன சொன்னார்? உன் கையை நீட்டு என்றார். இயேசு சூம்பின கையையுடைய மனுஷனிடம் உன் கையை நீட்டு என்று சொன்னவுடன் என்னவாயிற்று? அவன் நீட்டினான், அது மறு கையை போல் சொஸ்தமாயிற்று. பரிசேயர் வெளியே போய் என்ன பண்ணினார்கள்? இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள். இயேசு யாரை கண்டு விலகி போனார்? தம்மை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினவர்களை விட்டு விலகி போனார். யார் இயேசுவுக்கு பின் சென்றது? திரளான ஜனங்கள். இயேசு தமக்கு பின் சென்றவர்கள் எல்லாரையும் சொஸ்தமாக்கி என்ன கட்டளையிட்டார்? தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். எந்த தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது? ஏசாயா. நான் டேஷ் என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு டேஷ் என்னுடைய நேசன். நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன். என் டேஷ் அவர் மேல் அமரப் பண்ணுவேன், அவர் டேஷ் நியாயத்தை அறிவிப்பார். என் ஆவியை அவர் மேல் அமரப் பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். ஏசாயா தீர்க்கதரிசி அவர் என்ன செய்ய மாட்டார் என்று உரைத்தார்? வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார் என்று உரைத்தார். ஏசாயா தீர்க்கதரிசி அவருடைய சத்தத்தை எங்கு ஒருவனும் கேட்பதுமில்லை என்று உரைத்தார்? வீதிகளில். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் என்ன செய்யாமலும் இருப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்தார். நிறைந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அவருடைய நாமத்தின் மேல் யார் நம்பிக்கையாயிருப்பார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்தார்? புறஜாதியார்.
பேசவும் காணவும் தக்கதாக இயேசுவால் குணமாக்கப்பட்டவன் யார்? பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவன். ஜனங்கள் எல்லாரும் இயேசுவை குறித்து என்ன ஆச்சரியப்பட்டார்கள்? தாவீதின் குமாரன் இவர்தானோ என்று ஆச்சரியப்பட்டார்கள். பிசாசுகளின் தலைவன் யார்? பெயெல்செபூல். இயேசு யார் மூலம் பிசாசுகளை துரத்துகிறார் என்று பரிசேயர் கூறினர்? பெயெல்செபூல். இயேசு பரிசேயர் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, எது பாழாய்ப்போம் என்று கூறினார். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம் என்றார். இயேசு பரிசேயர் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, எது நிலை நிற்க மாட்டாது என்று கூறினார். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது என்றார். இயேசு எது தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்கிறதாய் இருக்குமே என்று கூறினார். சாத்தானை சாத்தான் துரத்தினால். சாத்தானை சாத்தான் துரத்தினால் என்னவாகும் என்றார் இயேசு. அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிலை நிற்கும் என்றார். இயேசு பரிசேயரிடம் யார் அவர்களை நியாயந்தீர்க்கிறவர்களாய் இருப்பார்கள் என்றார். அவர்கள் பிள்ளைகள். இயேசு யாராலே பிசாசுகளை துரத்துகிறேன் என்றார்? தேவனுடைய ஆவியினாலே. இயேசு தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால் எது உங்களிடத்தில் வந்திருக்கிறது என்றார். தேவனுடைய ராஜ்யம். முந்தி என்ன செய்தாலொழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும் என்றார் இயேசு. பலவானை முந்தி கட்டினாலொழிய. தன்னோடு இராதவன் தனக்கு என்னவாய் இருக்கிறான் என்றார் இயேசு. விரோதியாய் இருக்கிறான் என்றார். தன்னோடு சேர்க்காதவன் என்ன செய்கிறான் என்றார் இயேசு. சிதறடிக்கிறான். எது யாருக்கு மன்னிக்கப்படும் என்றார் இயேசு. எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும் என்றார்.
எது மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை என்றார் இயேசு. ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை என்றார். யாருக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் என்றார் இயேசு. மனுஷகுமாரனுக்கு. யாருக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை என்றார் இயேசு. பரிசுத்த ஆவிக்கு. எது நல்லதென்றால் அதன் எதுவும் நல்லதென்று சொல்லுங்கள் என்றார் இயேசு. மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள் என்றார். எது கெட்டதென்றால் அதன் எதுவும் கெட்டதென்று சொல்லுங்கள் என்றார் இயேசு. மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள் என்றார். மரமானது எதினாலே அறியப்படும் என்றார் இயேசு. கனியினால். யாரை நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள் என்று கேட்டார் இயேசு. விரியன் பாம்பு குட்டிகளே, பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள் என்று கேட்டார் இயேசு. எதின் நிறைவினால் வாய் பேசும் என்றார் இயேசு. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்றார். நல்ல மனுஷன் எதிலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான் என்றார் இயேசு. இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து. பொல்லாத மனுஷன் எதிலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான் என்றார் இயேசு. பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து. எதை குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்றார் இயேசு. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து. எதனால் நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய் என்றார் இயேசு. உன் வார்த்தைகளினாலே. உன் வார்த்தைகளினாலே என்னவென்று தீர்க்கப்படுவாய் என்றார் இயேசு. குற்றவாளி. இயேசுவிடம், போதகரே, உம்மாலே ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றது யார்? வேதபாரகரிலும் பரிசேயரிலும் சிலர். அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்று வேதபாரகரிலும் பரிசேயரிலும் சிலரை இயேசு என்னவென்று அழைத்தார்? பொல்லாத விபச்சார சந்ததியார்.
பொல்லாத விபசார சந்ததியாராகிய வேதபாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் எதை தேடுகிறார்கள் என்றார் இயேசு. அடையாளத்தை. யாருடைய அடையாளமேயன்றி வேறே அடையாளம் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்றார் இயேசு. யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம். யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு மீனின் வயிற்றில் இருந்தது போல யாரும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்றார் இயேசு. மனுஷகுமாரன். யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு எந்த பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள் என்றார் இயேசு. நினிவே. யாரிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்றார் இயேசு. யோனாவிலும் பெரியவர். எந்த நாளிலே நினிவே பட்டணத்தார் இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று அவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள் என்றார் இயேசு. நியாயத்தீர்ப்பு நாளிலே. பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தது யார் என்றார் இயேசு. தென் தேசத்து ராஜஸ்திரீ. யாரிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்றார் இயேசு. சாலமோனிலும். நியாயத்தீர்ப்பு நாளில் யார் இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள் என்றார் இயேசு. அந்த ராஜஸ்திரீ. வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் இருப்பது எது என்றார் இயேசு. அசுத்த ஆவி. வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் இருக்கும் அசுத்த ஆவி எங்கு திரும்பி போவேன் என்று சொல்லும் என்றார் இயேசு. தான் விட்டு வந்த வீட்டுக்கு. அசுத்த ஆவி திரும்ப வந்து அங்கே எப்படி இருக்க காணும் என்றார் இயேசு. அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க காணும் என்றார். அசுத்த ஆவி தன்னிலும் பொல்லாத எத்தனை ஆவிகளை தன்னோடு சேர்த்து கொள்ளும் என்றார் இயேசு. ஏழு ஆவிகளை. அசுத்த ஆவி பிடித்த மனிதனின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை எப்படிப்பட்டதாயிருக்கும் என்றார் இயேசு. அதிக கேடுள்ளதாய் இருக்கும் என்றார். இயேசு ஜனங்களோடே பேசுகையில் அவரிடத்தில் பேச வேண்டுமென்று வெளியே நின்றது யார்? இயேசுவின் தாயாரும் சகோதரரும்.
இயேசுவிடம் உம்முடைய தாயாரும் சகோதரரும் உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றவனிடம் இயேசு என்ன சொன்னார்? எனக்கு தாய் யார், என் சகோதரன் யார் என்று சொன்னார். இயேசு தமது கையை யாருக்கு நேரே நீட்டி தம் தாயும் சகோதரர்களும் இவர்களே என்று கூறினார்? சீஷர்கள். யார் தனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார் இயேசு? பரலோகத்தில் இருக்கிற தன் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன். Thank you. Amen.